நாத்து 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 நாத்து, என்னாச்சு மருமகளே, எதுக்கு சத்தம் போட்டு கிடக்கா? எத்தே, நாத்தோ வீடு ஃபுல்லா தேடி பார்த்தேன், ஆளை காணல. அதான் கூப்பிட்டு பார்த்தேன், எங்கேயாவது இருந்தா வருவானே. என்னது, என் மொவளை காணுமா? அவ எங்க மருமகளே போப் போறா? இங்கதான் எங்கேயாவது சுத்திட்டு இருப்பா. வெளியில போய் பாத்தியா? வெளியில ஒண்ணும் பார்க்கலத்தே, வீடு ஃபுல்லா தேடி பார்த்தேன், வீட்டுக்குள்ள இல்ல. அப்ப கண்டிப்பா வெளியில எங்கேயாவது இருப்பா மருமகளே, போய் பாரு. சரிங்க தே, நான் போய் பார்க்கேன். நாத்து, என்னாச்சு உனக்கு? வீட்டுல இடம் இல்லைன்னு இங்க வந்து உட்காந்துருக்கா?
போங்க அண்ணி, நானே சோகமா இருக்கேன், நீங்க வேற காமெடி பண்ணிட்டு இருக்கிறீங்க.
என்னது, சோகமா இருக்கிறியா? எங்க கொஞ்சம் திரும்பு. அட ஆமா, சோகமா தான் இருக்கா. என்னாச்சு நாத்து உனக்கு? எதுக்கு நீ இப்ப சோகமா இருக்கா?
எல்லாத்துக்கும் எங்க அம்மா தான் காரணம்.
என்னது, உன் சோகத்துக்கு அத்தை தான் காரணமா? எப்படி நாத்து?
போன மாசம் நான் வீட்டு வேலையெல்லாம் ஒழுங்கா செய்யலன்னு எங்க அம்மா என்ன முள்ளம் பண்ணின்னு யாசனாவ, அதுக்கு தான் சோகமா இருக்கேன்.
என்ன நாத்து நீ போன மாசம் ஏசுனதுக்கா இப்போ இருந்து கவலைப்பட்டுட்டு இருக்கா?
அது இல்ல அண்ணி, முள்ளம்பன்னிய இன்னைக்கு தான் நான் டிவியில பார்த்தேன்.
முள்ளம்பன்னிக்கு உடம்பெல்லாம் முள்ளு, ஆனா உனக்கு?
எனக்கு
என்ன டயலாக் சொல்லுவேன்னு பாத்தியோ? டயலாக் எல்லாம் ஒண்ணும் இல்ல, காப்பியை போட்டு வச்சிருக்கேன், போய் குடிப்போ.